வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷின் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை பற்றின அப்டேட் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலில் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் ஃபாலோவராக இருந்தால் நம்ம பக்கத்தை ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை ஷேரும் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிவிடுங்க. இன்றைய வானிலை நிகழ்வு பற்றின அப்டேட் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைய வானிலை அனுமானம் 15 ஜூலை 2024 உங்களுக்காக. ஸோ தீவிரமடைந்திருக்கிறது இந்த தென்மேற்கு பருவமழை. தீவிரமடைந்திருக்க தென்மேற்கு பருவமழை எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த வங்கக்கடல் பகுதிகளில் ஆந்திரா கடலோர பகுதிகளுக்கும் ஒரிசா கடலோர பகுதிகளுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் நிலவக்கூடிய சுழற்சி சற்று வலுவடைகிறது. அதே நேரத்தில் குஜராத் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இருக்குது, அசாம் பகுதிகளில் ஒரு மேலடுக்கு சுழற்சி இருக்குது. இந்த இரு சுழற்சிகளுக்கும் இடையில் ஒரு Monsoon ட்ராஃப் தீவிரம் அடைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் குஜராத்திலிருந்து வடகேரள பகுதிகள் வரலையும் நிலவக்கூடிய அந்த ஆஃப்ஷோர் ட்ராஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பும் சற்று வலுவடைந்திருக்கிறது. இதன் காரணமாகவும் இந்த ஈரப்பதமிக்க இந்த தென்மேற்கு பருவக்காற்று முழு வீச்சில் ஈர்க்கப்படுவதனால் மேற்கு கரையோர பகுதிகள் இன்று பலத்த மழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழகத்திலையும் கன்வர்ஜென்ஸ் ஜோன் கொஞ்சம் காணப்படுவதனால தமிழகத்திலையும் வெப்பச்சலன மழையானது இன்று ஒரு சில பகுதிகளில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. எங்கெங்கே மழை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாகர்கோவில், கன்னியாகுமரி பகுதிகளில் சில பகுதிகளில் கனமழை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் தென் மாவட்டங்களில் குறிப்பாக திருநெல்வேலியின் மேற்கு பகுதிகள், மாஞ்சோலை அந்த பகுதிகள், அதை ஒட்டிய பகுதிகள் மற்றும் தென்காசியில் ஆலங்குளம், குற்றாலம் இந்த பகுதிகள், தேனி மாவட்டத்தில் பரவலாகவும், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி ஆகிய பகுதிகளில் பரவலாகவும் இன்று மிதமானது முதல் கனமழை இருக்கக்கூடும். ஈரோடு மாவட்டம், திருப்பூர் பகுதிகள், திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய பகுதிகளில் பரவலாக இன்று மழை இருப்பதற்கு, மிதமான மழை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் பெரம்பலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் மாவட்டங்கள்லையும் ஒரு சில பகுதிகளில் இன்று மிதமான மழை பதிவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கடலோர மாவட்டங்களில் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், பாண்டிச்சேரி, செங்கல்பட்டு, காரைக்கால், நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி இந்த பகுதிகளெல்லாம் மேகமூட்டத்துடன் லேசான மழை ஒரு சில பகுதிகளில் தொடர்ந்து நேற்று மாதிரி இன்றும் பதிவாக வாய்ப்பிருக்கும். மற்ற ஏனைய பகுதிகளில் மேகமூட்டத்துடன் தரைக்காற்று சற்று அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடும். இன்று கேரளாவில் பரவலாக கனமழை இருக்கும். சில பகுதிகளில் பலத்த மழையும் இருக்கும். குறிப்பாக திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, இடுக்கி, கோட்டயம், எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், அல்லப்பி ஆகிய பகுதிகளில் பரவலாக கனமழை இருக்கும். குறிப்பாக மூணாறு, இடுக்கி மாவட்டத்தில் சில பகுதிகளில், வால்பாறை, சின்னக்கல்லாறு ஆகிய பகுதிகளில் பலத்த மழை இருக்கிற வாய்ப்புகள் இருக்கும். நீலகிரி மாவட்டமாகட்டும், நீலகிரியை ஒட்டிய கேரள பகுதிகள், மலப்புரம், நிலம்பூர் இந்த பகுதிகள், மன்னார்காடு, பாலக்காடு இந்த பகுதிகளில் பலத்த மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களில் பரவலாக பலத்த மழை பதிவாகும். சில பகுதிகளில் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் மிக பலத்த மழை பதிவாகும். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பதிவாகக்கூடிய மழையின் காரணமாக இன்று முதல் KRS அணையிலிருந்து 8000 கனஅடி திறக்கப்பட போகுது. அதே நேரத்தில் நம்முடைய கபினியிலிருந்தும் திறக்கப்பட்டிருக்கு. அடுத்த ஓரிரு நாட்களில் இந்த முழு தண்ணீரும் 10,000த்திலிருந்து 20,000 கனஅடி வரலையும் நம்மளுக்கு இந்த வார இறுதிக்குள்ளாக நம்ம மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து இருக்கக்கூடும் ஒகேனக்கல் பகுதிகளில் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இது மேலும் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். குறிப்பாக இன்னைக்கு காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் இந்த கொடகு, அப்புறம் தட்சிண கன்னடா பகுதிகளில் பலத்த மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. கடலோர மாவட்டங்கள் காரவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களில் மங்களூரு, உடுப்பி, உத்தர கன்னடா ஆகிய பகுதிகள், கோவா மாநிலத்திலையும் பரவலாக பலத்த முதல் மிக பலத்த மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அசன், சிக்மகளூரு, ஷிமோகா, அவேரி, தார்வாத், பெல்காம் ஆகிய பகுதிகளிலும் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. தெலுங்கானாவில் பொறுத்தவரையிலையும் ஹைதராபாத்தின் மேற்கு பகுதிகள், நலகொண்டா, வரங்கல், கம்மம் மற்றும் மேற்கு கோதாவரி பகுதிகளில் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. மற்ற இணைய மாவட்டங்கள் உட்பட பெங்களூரு உள்பட கோலாறு, தும்கூர், சிக்மகளூரு, தாவணகரே, பெல்லாரி, ராய்ச்சூர், குல்பர்கா, பீதர், பீஜப்பூர், பாகல்கோட், அதிலாபாத், கரீம்நகர், நிசாமாபாத், ஹைதராபாத், மெடக் மற்றும் விசாகப்பட்டினம் ஆகிய பகுதிகள், குண்டூரு, கிருஷ்ணா பகுதிகளிலையும் இன்று பரவலாக மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய வானிலை நிகழ்வில் காரணங்கள் என்ன, தீவிரமடைந்த தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கிறது, காரணம் என்ன அப்படிங்கிறத பல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க. இது மட்டும் இல்லை, இந்த டிராபிக்கல் வேவ்னு சொல்லக்கூடிய அலைக்கழிவுகளும், அதாவது இந்த MJO ஈக்குவட்டோரியல் ரோஸ்பி வேவ்னு சொல்லக்கூடிய அமைப்புகளும் நம்ம பேசினில் சாதகமாக அமைஞ்சிருக்கிறதுனால இந்த தீவிர மழை இன்னும் தீவிரமடைய வாய்ப்புகள் அடுத்த 10 நாட்களுக்கு இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பல புதிய தகவல்களுடன் நம்ம அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Bye bye, see you, have a nice day.